இப்போ தலைமுடி நரை தலையில் இருந்தால் மட்டும்தான் ஹேர் கலர் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. இப்போ சில பேர் கருப்பு கலர் ஹேர் இருந்தாலுமே ஒரு ஸ்டைலுக்காக நம்ம வந்து ஹேர் கலர் பண்ணுறோம். ரெட்டு, மெரூனு, இல்லைன்னா ஆஷ் கலரு, சில்வரு. சில பேர் இப்போ வந்து ஒயிட்டில் கூட இப்போ ஹேர் கலர் பண்ணிக்கிறாங்க. ஹேர் கலரையே நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ரெண்டு விதமாக பிரிக்கலாம். அதாவது ஒன்று வந்து powder type of hair colour, creamy type of hair colour. இப்போ இந்த creamy type of hair colour நம்ம பண்ணும்போது அதில் வந்து அம்மோனியா இருக்குது, சில இதில் விதவுட் அம்மோனியா அப்படின்ட்டு வருது. மேக்ஸிமம் ஹேர் கலரில் அம்மோனியா இல்லாமல் அது பண்ண முடியாது. ஒரு காஸ்மெட்டிக்ஸ் மேனுஃபேக்சராக நான் அதை சொல்கிறேன். நான் கண்டிப்பாக வந்து ஹேர் கலரில் விதவுட் அம்மோனியா அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ இந்த க்ரீமி கலரில் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ரெண்டு டியூப் இருக்கும். ஒரு டியூப்பில் வந்து க்ரீம் இருக்கும், இன்னொரு இதில் சொல்யூஷன் மாதிரி டெவலப்பர் அப்படின்ட்டு இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு கலர் வந்து அதை நம்ம தலையில் அப்ளை பண்ணுறோம். அதாவது எல்லோ கலர், ப்ளூ கலர் அப்படின்ட்டுலாம் தலையில் அப்ளை பண்ணுவோம். அப்போ இந்த ஹேர் கலர் பண்ணால் தலைமுடிக்கு ரொம்ப நல்லதா, ஹேர் கொட்டாதா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹேர் கொட்ட தான் செய்யும். ஸோ ஹேர் கலர், அதாவது கெமிக்கல் அப்படின்ட்டு தலைமுடியில் நமக்கு படும்போது கண்டிப்பாக வந்து ஹேர் ஃபாலிங் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ ஹேர் கலர் நான் வந்து எப்பெல்லாம் பண்ணலாம்? சில பேர் சொல்லுவாங்க, நான் பார்லரில் போய் பண்ணேன், எனக்கு வந்து ரொம்ப போயிடுச்சு, ரொம்ப நாள் இல்லை, நான் பண்ணும்போது நல்லா இருந்தது எனக்கு அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. யார் ஹேர் கலர் பண்ணாலும், பார்லரில் பண்ணாலும் சரி, பர்சனலாக ஹேர் கலர் பண்ணாலும் கண்டிப்பாக அது என்னாகும், ஒன்று ஃபேட் அவுட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு கலர் வந்து. இப்போ சிவப்பு கலர் அப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கும்போது அந்த கலர் வந்து ஃபேட் அவுட் ஆகிட்டே இருக்கும். ஒரு மாதிரி சாயம் போன மாதிரி போகத்தான் செய்யும். லாங் லாஸ்டிங் வந்து இருக்காது. இப்போது சில பேருக்கு சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஹேர் கலர் பண்ணேன், என்னோடய ரூட்லாம் வந்து வெள்ளையாயிருச்சு அப்படிம்பாங்க. அந்த ஹேர் ரூட்டு வந்து வளர்ற ஹேர் ரூட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இருக்கும், வெள்ளையாக தான் வளரும். ஹேர் கலர் அப்ளை பண்ணதுனால எல்லாம் உங்களுக்கு வந்து ரூட்டில் வெள்ளையாக இருக்குது அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்லவே முடியாது. Hair root hair colour apply பண்ண தலைமுடி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மாதிரி வந்து ஃபேட் அவுட் ஆகி வெள்ளை, சிவப்பு, கருப்பு அப்படின்ட்டு இருக்கும். அது வந்து என்ன அப்படின்னா அந்த நம்ம தலைக்கு ஷாம்பு போட்டு தேய்ச்சி குளிக்க குளிக்க, அப்படி இல்லைன்னா சீயக்காய் போட்டு தேய்ச்சி குளிக்கும் போதும் நம்மளோட ஹேரில் இருக்கிற அந்த பிக்மெண்ட், ஹேர் கலர் அப்படின்ற அந்த பிக்மெண்ட் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு மாதிரி கருப்பு கலர் அப்ளை பண்ணவங்க தலையெல்லாம் அவங்க அப்ளை பண்ணாமல் ஒரு 2 months விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி தலைமுடியெல்லாம் வந்து ஒரு மாதிரி செம்பட்டை கலரில் உங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து ஹேர் கலர் பண்ண எனக்கு தலைமுடி செம்பட்டை ஆயிடுச்சுலாம் கிடையவே கிடையாது. ஒரு வெள்ளை கலர் ஒரு துணியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெட் கலர் உள்ள துணியை ரொம்ப நாளடைவில் நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது அந்த வெள்ளை கலர் ஒரு ரெட் கலர் துணியை நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நாளடைவில் அது ஃபேட் அவுட் ஆகி ஒரு மாதிரி வெள்ளை ஆரஞ்சு அப்படின்ட்டுலாம் வர்ற மாதிரி தான் நம்மளோட தலை முடியும். இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்க, நேச்சுரல் ஹேர் டை எங்ககிட்ட இருக்குமாங்க. நேச்சுரல் ஹேர் டை வந்து 150% நான் வந்து இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு லாங் லாஸ்டிக்காக எனக்கு 1 month வரும், 2 months எனக்கு நான் hair colour natural hair colour பண்ணேன் எனக்கு அது வருது அப்படின்னு சொன்னால் அது தப்பு தான். அது மாதிரி கிடையவே கிடையாது. நேச்சுரல் ஹேர் டை வந்து 150 இல்லை 200% கூட நான் வந்து எங்கே வேணாலும் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து சோதிக்க வேண்டியது. அது வந்து எக்ஸ்பெரிமெண்டல். அது அந்த மாதிரி அவங்க சொல்லி நம்ம தான் அதில் வந்து ஏமாந்து வாங்கிக்கிட்டே இருக்கிறோம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தேன் நான், ஹென்னா எடுத்துக்கோங்க, அதாவது ஹேர் கலரிங்க்கு ஹென்னா பவுடர் எடுத்துக்கோங்க, அப்புறம் டீ டிகாஷன் எடுத்துக்கோங்க, அப்புறம் டீ டிகாஷன், அப்புறம் ஆம்லா பவுடர் இல்லைன்னா கரிசலாங்கண்ணி பவுடர் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு இரும்பு சட்டியில் அதை போட்டு நல்ல ஒரு வறுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் காலையில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹேர் வந்து நல்ல கருப்பாகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஆகவே ஆகாது. உங்களுக்கு அந்த வெள்ளை கலர் வந்து ஒரு 2 or 3 டேஸில் அந்த கரிசலாங்கண்ணியும் மருதாணியும் இருக்கிற அந்த காஃபி டிகாஷன் எல்லாமே அந்த வெள்ளை கலரில் வந்து கொஞ்ச நேரம் நிற்கும், ஒரு 2 to 3 days நிற்கும். அப்புறமா நம்ம வந்து வாஷ் பண்ண வாஷ் பண்ண இல்லைன்னா வந்து ஷாம்பு போட போட அந்த கலர்லாம் வந்து கண்டிப்பாக போயிடும். அப்புறம் அதோட அந்த ஊற வச்ச ஸ்மெல் வந்து தலையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சில பேருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் நான் நாளைக்கு கல்யாணத்துக்கு போகிறேன், எனக்கு நான் நேச்சுரல் தான் அப்ளை பண்ணுவேன், எனக்கு வந்து ஹென்னாவே நான் போட்டுக்கிறேன் அப்படின்னா அது ஓகே. ஆனால் ஹென்னா பவுடரில் டீ டிகாஷன் காஃபி டிகாஷன் போட்டு ஒரு தலைமுடி கருப்பாகுது அப்படின்னா, அதுவும் லாங் லாஸ்டிங்காக வருது அப்படின்னா அது கண்டிப்பாக அப்படி கிடையாது. அந்த மாதிரி இல்லை. ஆர்டிஃபிஷியல் ஹேர் டை பவுடரும் அப்புறம் வந்து க்ரீம் பவுடர், அது ரெண்டு தான் வந்து நல்ல ஒர்க் அவுட் ஆகும்.
இப்போ வந்து நரமுடி வந்துருச்சு, நான் சின்ன வயசாக தான் இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு 15 20 வயசு இல்லைன்னா 25 வயசு இருக்குது, இதை வந்து 100% க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னா 100% க்யூர் பண்ண முடியாது. வராமல் வேணால் ஒரு 30 to 40% வராமல் 30 to 40% வந்து பண்ணலாம். பட் அது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ். அதுக்காகவே நம்மளோட வந்து டயத்தை நம்ம ரொம்ப செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதில் வந்து என்ன சொல்கிறது, அதை வந்து விட்டுட்டு டீவியேட் ஆகிட்டு இதில் ஒன்றுமே ரிசல்ட்டே இல்லையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டுலாம் பண்ண முடியாது. அதுக்கு வந்து எங்கள் கம்பெனிலேருந்து ஒரு ஆயில் ஒன்று தயாரிச்சிருக்கிறோம். அந்த ஆயில் பேர் வந்து கரிசலாங்கண்ணி ஆயில் தான். அதை நீங்களுமே தயாரித்து தலையில் அப்ளை பண்ணுங்கள். கரிசலாங்கண்ணி ஆயில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பட் என்னென்னா ஒரு 15 வயசில் வந்து எனக்கு நிறம் வந்துருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ரொம்ப வருஷம் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட இப்போ 15 வயசில் வந்துருச்சுன்னா ஒரு 15 வருஷம் நீங்கள் எங்கே போனாலும் அதை தூக்கிட்டு போகணும், வேலைக்கு போனாலும் தூக்கிட்டு போகணும். ஏன்னா அந்த 15 முடி வந்து 30 முடியாக மாறாமல் தடுக்கலாம். ஜாஸ்தியாகாமல் தடுக்கிறதுக்கும் கரிசலாங்கண்ணி ஆயில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு மாதிரி தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டை போட்ட மாதிரி ஒரு பச்சை கலரில் ஃபஸ்ட்டு வரும். அந்த தலைமுடியில் இருக்கிற வெள்ளை முடி வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி க்ரீனில் மாறும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற முடியெல்லாம் வந்து நல்ல டார்க் பிக்மெண்ட்டில் இருக்கிற கருப்பு முடியெல்லாம் வந்து உங்களை வந்து அந்த வெள்ளை முடியாக மாறாமல் தக்க வைக்கிறதுக்கு வந்து இந்த கரிசலாங்கண்ணி ஆயில் வந்து the best அப்படின்னு சொல்லுவேன் நான். ஸோ கரிசலாங்கண்ணி ஆயில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இளநரை இருக்கிறவங்க, சின்ன வயசில் இருக்கிறவங்க, ஒரு 20 வயசுக்காரங்க எல்லாமே கரிசலாங்கண்ணி ஆயில் வந்து எங்ககிட்ட வாங்கி எங்களோட ஃபார்முலா படி நாங்கள் அதை தயாரிச்சிருக்கோம். கரிசலாங்கண்ணி வந்து டைரெக்டாக நீங்கள் வீட்டில் வேணாலும் காய்ச்சி நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் எங்களுக்குன்னு கம்பெனிக்குன்னு BIonatural Products அப்படின்ற கம்பெனிக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதுபடி தான் நாங்கள் கரிசலாங்கண்ணி ஆயிலை வந்து தயாரிச்சிருக்கோம். வீட்டில் நீங்கள் தயாரித்து யூஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் ப்ராசஸ் தான். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒரு நார்மல் ப்ராசஸில் கரிசலாங்கண்ணி எடுத்துக்கோங்க, அதோட ஜூஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் கோகோனட் ஆயில் அதை நல்லா போட்டு காய்ச்சணும். அது ரொம்ப தீச்சிடாதீங்க, அதாவது கருக்க பண்ணிடாதீங்க. அதுக்குன்னு ஒரு நார்மல் ஒரு ப்ராசஸ் ஒன்று இருக்குது. அதை வந்து நீங்கள் தொடர்ந்து அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து 15-20 முடி வந்து 40-50 ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கரிசலாங்கண்ணி ஆயிலை யூஸ் பண்ணுங்கள். ஹேர் கலரிங் எனக்கு ரொம்ப வந்துருச்சு, நான் என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னா ஹேர் கலரிங் வந்து பண்ணிக்கோங்க. பிளாக் கலர் ஹேர் கலரு, அப்புறம் வந்து பிளாக் கலர் ஹேர் கலரிங் வந்து க்ரீமி ஹேர் கலரிங், அப்படி இல்லைன்னா பவுடர் ஹேர் கலரிங் நீங்கள் பண்ணிக்கோங்க.